Hi, welcome back to Lithanya the undefined channel. ஒரு புது கடை நம்ம ஏரியாவில் வருதுன்னா அது நம்ம கண்ணுக்கு படுறதுக்கு முன்னாடி நம்ம குழந்தைங்க கண்ணில் பட்டுரும். அப்படி தான் இந்த கடை ஒரு வாரம் தான் ஆச்சு ஓப்பன் பண்ணி. அது ஒரு வாரமாக ஓப்பன் பண்ணதுலேருந்து என்னை கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போன்னு கேட்டுகிட்டே இருந்தா. சரி இன்னைக்கு ரொம்பவே அவளும் டயர்டாக இருந்தா, சரி இன்றைக்கி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போனேன். ஆக்சுவலாக பேர் வந்து எனக்கு வாயில் நுழையல, மண்டையிலையும் ஏறல. ஆனால் அந்த கடை வந்து திரிநேத்ராலயா டான்ஸ் அகாடமி பக்கத்துலேயே இருக்குது. அண்ட் காம்பேக்டாகவும் இருக்குது, பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. மற்ற சாப்பாடு மாதிரி இந்த மட்டும் சாப்பிடு, ஒரு வாய் மட்டும் சாப்பிடு அப்படிலாம் நம்ம கெஞ்சவே வேண்டியதில்லை. இது வந்து டான் டான்னு போகும். அதுவும் அந்த சாஸ் வந்து ஐயையோ எவ்வளோ வச்சாலும் எவ்வளோ கொடுத்தாலும் பத்தவே பத்தாது. அந்த பாக்கெட் பத்தலைன்னு சொல்லி இன்னொரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து அதையுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டு முடிச்சுட்டு பிளேட்டை காட்டுறா. உங்கள் குழந்தையும் சாஸ் ரொம்ப ஜாஸ்தியாக சாப்பிட்றாங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். பாய்.